மாவட்டம் சங்கமங்கலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக கொண்டாடப்பட்டது. தலைமை ஆசிரியர் தேசிய நல்லாசிரியர் அவர்கள் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் பக்ரிசாமி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி ஷர்மிளா முன்னிலையில் மாவட்ட கல்வி அலுவலர் சுந்தர் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். முன்னதாக மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, கவிதை, பாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. ராமச்சந்திரன் அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கினார்கள். சோமு, கண்ணன், லயன்ஸ் சங்க பொறுப்பாளர்கள் மனோஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
போகிறது, குப்பை பள்ளி வளாகத்தையும் வகுப்பறையும் தூய்மையாக வச்சுக்கிறது, அதாவது இருக்கிற ட்ரெஸ்ஸை துவைச்சி தூய்மையாக போட்டு வர்றது, இந்த முடியை கண்ணாப்பின்னான்னு வெட்டாமல் ஒழுங்காக வெட்டி எண்ணெய் தடவி தலை சீட்டு வருவது, என்ன இதெல்லாம் செய்யலாமா? அதாவது நாம் பாரு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? பாதுகாப்பு, ரெண்டாவது நல்ல ஒழுக்கத்திற்கு, மூன்றாவது தான் கல்வி, தரமான கல்வியை வழங்குவது.
செய்திகளாம் சொன்னார், இந்த ஸ்மார்ட் டிவிக்கும் சொன்னார். அதனால நான் இங்கே ஏற்கனவே வந்து இந்த ஸ்கூலில் படித்தேன். உங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. 5வது வரைக்கும் இந்த ஸ்கூலில் படித்தேன். இந்த ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஒரு 12 வருடம் 5வது சார் என்ற பெயரோட இங்கே வந்து நான் பணிபுரிந்தேன். அதன் பிறகு வட்டார கல்வியார் ஏஐ இந்த பள்ளி வந்து அழகாக அவர் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் கீச்சாங்குப்பம் தான் ஸ்மார்ட் டிவி இருக்கு. தமிழ்நாட்டில் என்னென்னலாம் சலுகை தர்றாங்களோ அதெல்லாம் கீச்சாங்குப்பத்து கொண்டு வந்துட்டார். அதே மாதிரி இவர் சங்கமங்கலத்துக்கும் நிச்சயமாக கொண்டு வராருன்னு சொல்லி வாழ்த்தி விட தலைமை ஆசிரியர் இந்த பொன்னாடை வாங்க சார், மனோஜ் வாங்க.
அதான் நல்லா கைத்தட்டலாம்.
காரணம் என்னன்னா, சுயநலம் இல்லாத ஒரு தலைவர். சுயநலமே அவருக்கு கிடையாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் நாடு வளர்ச்சி, மக்களுடைய மகிழ்ச்சி, இதுதான். இப்படி மையமாக வச்சு தான் அவர் ஆட்சி செய்தார். அதனால தான் காலம் கடந்தும் ஊடகத்துறையில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், பத்திரிகையில் அவர் போற்றப்படுகிறார் என்றால் அவர் செய்த தியாகங்கள் தான். அதே போல் இந்த உங்கள் பாலு சார் வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருந்து இருக்க இல்லை. இப்போ வந்து அவர் வந்து ஒரு கீச்சாங்குப்பம் பள்ளியில் ஒரு இதழ் போட்டார். அது என்கிட்ட அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து கொடுத்தார் படிங்கன்னு சொல்லி.
ஆ ஓகே.